ஆரிய மாவு தோசை வேர்க்கடலை சட்னியும். வணக்கம் Salem M. A. Nathan YouTube channel நேயர்களே, இன்றைக்கி ஆரிய மாவு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்பம் முதல் மாவு ஊற வச்சதுலேருந்து, பருப்பு ஊற வச்சதுலேருந்து ஆட்டி சுடுற வரைக்குமே எல்லாமே பார்க்கலாம். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஒரு 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் ஆரியம், அரை டம்ளர் உளுந்து, சிறிது வெந்தயம், தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே ஆரியம்லாம் சுத்தப்படுத்தி வச்சது தான். வெயிலில் காய வச்சு அலசி காய வச்சு சுத்தப்படுத்தி வச்சது தான். இருந்தாலும் கூட கொஞ்சம் அரிசியில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் வரும். அதனால் ஊற வச்சிடலாம். ஊற வச்சு ஆட்டி வச்சுங்க. கிரைண்டர்லாம் ஆட்டி வச்சுருக்கு. தோசை பதத்துக்கு ஆட்டி வச்சுருக்குதுங்க. இது இட்லி பதத்துக்குன்னா இட்லி சுடலாம் இல்லைங்களா. ஊறணும், ஒரு 4 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். அது இடையில அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை எல்லோரும் விரும்பி சாப்பிடுங்க. வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இல்லாமல் நாங்களாம் பச்சை வேர்க்கடலை வாங்கி வச்சுக்குவோம். அதை தான் வறுத்து தான் அப்பப்போ செஞ்சுக்கிறது. இது வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிட்டுருக்குங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், தோல் உரியுது. வறுத்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சிம்லேயே வச்சு வறுத்துருந்தோங்க, தீஞ்சிடக்கூடாது. எடுத்துடலாம். தோல் எடுத்துட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு 2-3 காஞ்ச மிளகா, அதில் சிறிது எண்ணெய் ஊற்றிக்கலாம், வறுத்துடலாம். ஜாரில் அந்த வேர்க்கடலை, பூண்டு, வறுத்த மிளகாய், சோம்பு, புளி, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிடலாம்.
அரைச்சிட்டா சூப்பராக வேர்க்கடலை சட்னி ரெடி. தாளிச்சிடலாங்க. கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அதிலே ஊற்றிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. ஆரிய மாவு தோசை நல்லா பரப்பி விட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டு வேக விட்டோம்னா சரிங்களா, அப்படியே வெந்து வருது பாருங்க. அப்படியே இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, நல்லா வேக விட்டுறணும். ரெடி ஆச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். மடித்து எடுத்து பிளேட்டில் போட்டு சட்னி போட்டு குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட வேண்டியதான். நன்றி நம்ம சேனல் நேயர்களே. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன போடலாங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அதை ரெடி பண்ணலாம். அடுத்தது சுண்டக்காய் வடை.